இப்பொழுது நன்றி உரை நன்றி உரையாற்ற erode மாவட்ட முஸ்லீம் அசோசியேஷனுடைய தலைவரும் இவ்விழாவினுடைய சிறப்பு அமைப்பாளருமான கண்ணியத்திற்குரிய ஏ அக்பர் அலி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். erode மாவட்ட முஸ்லீம் அசோசியேஷன் சார்பாக இங்கு நடக்கின்ற மீலாது நபி விழா மற்றும் சமய நல்லிணக்க பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டு இருந்த பேராசிரியர் தாவூதி அரபிக் கல்லூரியை சார்ந்த மௌலானா ஹுசைன் அகமது அவர்களுக்கும், இந்த கூட்டத்தை துவக்கி வைத்த நமது அருமை பிள்ளை முகமது உமர் கத்தாப் அவர்களுக்கும், இந்த கூட்டத்தின் கதாநாயகனாக திரைப்பட இயக்குனர் அருமை அண்ணன் கரு பழனியப்பன் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கிய நமது அருமை சொந்தம் மதுரையை சார்ந்த நமது சகோதரன் முஜாஹிதீன் அவர்களுக்கு என்னுடைய உள்ளார்ந்த சலாத்தை கூறிக்கொள்கிறேன். அவருடைய மனக்கவலையெல்லாம் நம்ம யூடியூப்பில் பார்த்துருக்குறோம். எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பார் இஸ்லாத்தை வந்துங்கிறத அவர் சொல்லியிருக்கார். அந்த அடிப்படையில் அதை நினைக்கிறப்ப நமக்கே ஒரு மண் கலங்கும். அவருக்கு முஸ்லீம் அசோசியேஷன் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல் இந்து மக்கள் கட்சியின் மாநில தலைவர் அருமை தோழர் இடையில ஒரு டைம் எனக்கு வந்து ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணார். என்ன பண்ணா, மாமா எனக்கு பேட்டி மாசாக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணார். பேட்டி மாசாக்கு போனால் ஃபோட்டோ எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சார். அந்த அவருக்கும் என்னுடைய மனமார நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். அதுக்கு முன்பாக வாழ்த்துரை வழங்கிய அரசு காஜி அவர்கள், மௌலானா முஃப்தி டாக்டர் முகமது கிஃபாயத்துல்லா அவர்களுக்கு நன்றி கூறிக்கொள்வதுடன், இந்த கூட்டத்திற்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் நாலாவது மண்டல தலைவர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஜாஃபர் சாதிக் அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் எஸ் எம் சாதிக் அவர்களுக்கும், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் சித்திக் அவர்களுக்கும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட செயலாளர் முகமது ஆரிஃப் அவர்களுக்கும், தமிழக வெற்றி கழகத்தின் மாநகர மாவட்ட இணைச் செயலாளர் சகோதரர் அக்கீம் அவர்களுக்கும், எஸ்டிபி கட்சியை சார்ந்த கோவை மண்டல செயலாளர் சகோதரர் முகமது லுக்மான் ஹக்கீம் அவர்களுக்கும், மனிதநேய ஜனநாயக கட்சியை சார்ந்த இப்போ சமீபத்தில் பொறுப்பேற்று இருக்கின்ற மாவட்ட செயலாளர் மீரான் அவர்களுக்கும், இறுதியாக கூட்டத்தின் இறுதியாக துவா ஓத இருக்கும் மதுரையை சார்ந்த இமாம் மௌலானா காதர் ஹுசைன் ஃபாஜில் அஜரத் அவர்களுக்கும் நன்றி கூறிக்கொள்வதுடன், இங்கு நமக்காக நம்முடைய ஜமாத்தர்கள் அனைவர்களும் பள்ளியுடைய நிர்வாகிகளும் இந்த கூட்டத்தை நல்ல அல்லாவுடைய உதவி கொண்டு உங்கள் துவா பறக்கத்தை கொண்டு சிறப்பாக்கி கொடுத்தீங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறு நன்றி கூறிக்கொள்வதுடன் உமராக்கள் உமா உலமாக்கள் அனைவருக்கும் மற்றும் நம்முடைய காவல்துறை நண்பர்களுக்கும், அண்ணன் ஏற்கனவே காவல்துறையை நிறைய சிரிக்க வச்சுட்டு இருந்தார். நானே பார்த்தேன், காவல்துறை நிர்வாகம் சிரிச்சாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. போன வருஷம் வந்து சீக்கிரம் முடிக்க முடிக்குன்னு சொன்னாங்க. அந்த காவல்துறை நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஈரோடு மாவட்ட முஸ்லீம் அசோசியேஷன் சார்பாக அன்பார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.